வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு thirtieth January post market போட்டு பார்த்துடலாம். ப்ரீ பட்ஜெட் ரேலி கண்டினியூவாக தேர்ட் ஸ்ட்ரைட் செஷனாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் சம் வாலட்டிலிட்டி எதிர்பார்த்தோம். இன்னைக்கு வந்து மந்த்லி செட்டில்மெண்ட்டுங்கிறனால நாலு அஞ்சு எக்ஸ்பிரி இருக்குது, அதனால வந்து வாலட்டிலிட்டி இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். பட் இதுதான் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரி, எல்லாமே சேர்ந்து ஒரே நாளில் வர்ற ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரி. ஸோ வாலட்டிலிட்டி இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணணும். பட் வாலட்டிலிட்டி இல்லை. Nifty யில் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்லைட்லி வாலட்டிலிட்டி இருந்துச்சு. But bank Nifty, fin Nifty, mid cap Nifty இது எல்லாமே வந்து ரொம்ப ரேஞ்சிலேயே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல்லையும் நான் போட்டுட்டு இருந்தேன், ப்ரீமியம் வந்து குறைஞ்சிட்டு இருக்குது, நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ Nifty யில் மட்டும்தான் கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருந்துச்சு. பட் அதுவும் வந்து ஒரு பெரிய வாலட்டிலிட்டின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு இருக்கிற post market report Friday Nifty bank Nifty யோடைய support and resistance, எதனால் கண்டினியூவாக Market தேர்ட் ஸ்ட்ரைட் செஷனாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, ஸோ சம் இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டு இது எல்லாமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னுடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். ஓகே, இப்போ யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது எஸ்டர்டே வந்து யூஎஸ்ல வந்து ஃபெட் ஈவெண்ட் இருந்துச்சு. இந்த ஃபெட் ஈவெண்ட்டில் ஆஸ் எக்ஸ்பெக்டட் அவங்க வந்து ரேட் வந்து ஹோல்டு பண்ணிக்கிறாங்க. அதனுடைய என்ன அவங்க கமெண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிற சம்மரியை ஒரு ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஃபெட்டில் வந்து பன்னெண்டு கமிட்டி மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. அந்த பன்னெண்டு பேருமே வந்து ஓட் பண்ணிக்கிறாங்க ரேட் வந்து ஹோல்டு பண்ணணும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து Inflation வந்து ஸ்லைட்லி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. எங்களுடைய டார்கெட் வந்து டூ பர்சன்ட் தான். ஆனால் அந்த டூ பர்சன்ட் டார்கெட்டை நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பலை, அதாவது ரிவைஸ் பண்ண விரும்பலை. டூ பர்சன்ட் தான் நாங்கள் வந்து Inflation வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் அது வந்து எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஸ்லைட்லி வந்து அதிகமாகிடுச்சு, டூ பாயிண்ட் நைன் அரௌண்ட் வந்துருச்சு. ஜாப் டேட்டா வந்து பார்க்கும்போது ரொம்ப சஸ்டெயின் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ ஜாப் டேட்டாவுக்கும் இன்ஃப்ளேஷனுக்கும் சம்மந்தம் இல்லை, Inflation வந்து எங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து யூஎஸ் உடைய எக்கனாமிக் வந்து நல்லாவே போயிட்டு இருக்குது. பட் Inflation தான் two point nine percent slightly வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதை வந்து நாங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு கமெண்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவும் ஒரு ஹாக்கிஸும் கொடுக்க கிடையாது, ரொம்பவும் வந்து டோவிஸ் கமெண்ட்டும் கொடுக்க கிடையாது.
பட் அடுத்த ஃபெட்டோட ஈவெண்ட் வந்து மார்ச் மந்த் வருது. அப்போ நாங்கள் வந்து ரேட் கட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு நியூஸும் கிடையாது. ஸோ அடுத்த ஃபெட் ஈவெண்ட்லேயே வந்து ரேட் வந்து அவங்க வந்து ஹோல்டு பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இந்த இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஜெரோம் பவுல், அதாவது ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுல் வந்து யூஎஸோடைய எக்கனாமிக்கு வந்து அவர் வந்து தேவையானதை செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டெம்ட் கொடுத்துருக்கிறாரு. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து யூஎஸ் Market இல் எஸ்டர்டே நடந்தது. எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் Dow, Nasdaq, S and P five hundred point three percent point five percent வரையும் டவுனில் க்ளோஸ் இருக்குது. அங்கே வந்து அகைன் சிப் Stocks எல்லாமே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஓகே, இன்னைக்கு மார்க் மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei point two five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. சைனா Market வந்து ஹாலிடே, அங்கே வந்து நியூ இயர் ஈவெண்ட்டுங்கிறனால அங்கே வந்து ஹாலிடே கண்டினியூவாக அங்கே வந்து ஒன் வீக் ஹாலிடேன்னு நினைக்கிறேன். நம்ம நியூ இயருக்கு லீவ் விட மாட்டேங்கிறாங்க. சைனாவுடைய நியூ இயருக்கு அவங்க வந்து ஒன் வீக் லீவ் விடுறாங்க. இது என்ன நியாயம்? நமக்கு அட்லீஸ்ட் ஜனவரி ஒன்றாம் தேதி அந்த ஒரு நாளாவது லீவ் விடக்கூடாது. ஓகே, மார்னிங் வந்து கிஃப்ட் Nifty வந்து ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty three thousand one hundred seventy five open ஆகிட்டு twenty three thousand three hundred அதே ரேஞ்சில் சஸ்டெயின் ஆகிட்டு ஒரு vertical fall twenty three thousand one hundred seventy one to இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆச்சு. ஸோ அதில் மட்டும்தான் வந்து இன்னைக்கு வாலட்டிலிட்டி Nifty யில். பேங்க் Nifty யில் மூவ்மெண்ட்டே கிடையாது. ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல ஸ்ட்ராங்காக அப்படி அடிச்சு வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா மணி பன்னெண்டு மணிக்கே தெரிஞ்சிருச்சு பேங்க் Nifty யில் எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் வரப்போகிறது கிடையாது அப்படின்னு. Mid cap Nifty eighteen thousand to eighteen thousand fifty இதுக்குள்ளவே sustain ஆகிட்டு இருந்துச்சு. அதுலேயே வந்து எந்த ஒரு சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் கிடையாது. ஃபின் Nifty யும் சேம். ஸோ ஃபின் Nifty யில் வந்து மேஜராக கான்ட்ரிபியூட் பண்ணுறது ஹெச்டிஎஃப்சி பேங்கு, ஐசிஐசிஐ பேங்க்கு. அதே தான் வந்து பேங்க் Nifty லையும் வந்து மேஜர் கான்ட்ரிபியூட்டர். ஸோ இந்த பேங்க் Nifty யும் ஃபின் Nifty யும் வந்து ஸ்ட்ராங்காக வந்து கன்சால்டேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மிட் கேப் Nifty கொஞ்சம் எக்ஸ் வயலண்ட் மூவ்மெண்ட் எதிர்பார்த்தோம். பட் மிட் கேப் Nifty வர கிடையாது. பட் Nifty யில் மட்டும்தான் வயலண்ட் மூவ்மெண்ட் வந்துச்சு. காரணம் என்னன்னா அதில் வந்து ப்ரீமியம் வந்து அதிகமாகவே இருந்துச்சு. Like twenty three thousand two hundred fifty call and put ரெண்டுமே சேர்ந்து one hundred thirty rupees around இருந்துச்சு. ஒரு கட்டத்தில், அதாவது மணி ஒன்றரை மணி ரெண்டு மணி அரௌண்ட் இருக்கும். அப்போது வந்து one hundred thirty rupees. Bank Nifty யோடைய at the money premium வந்து லெஸ் தென் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது. ஆனால் Nifty யோடைய அட் the money premium வந்து மோர் தென் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்துச்சு. பட் அந்த ஹண்ட்ரட் ருபீஸில் இருந்தாலும் twenty three thousand two hundred fifty hundred and twenty around இருக்கும்போதும் twenty three thousand one hundred fifty வரும்போது அது வந்து ஆல்மோஸ்ட் நல்லாவே இன்க்ரீஸ் ஆச்சு. ஓகேங்களா? எஸ்டர்டே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று சொல்லியிருந்தேன், இந்த கண்டிஷன்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதை அப்ளை பண்ணுங்க அப்படின்னு. பட் அந்த கண்டிஷன் வந்து மோஸ்ட்லி எதுக்குமே இல்லை, Nifty க்கு மட்டும்தான் இருந்துச்சு. அதை நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸ்லைட்லி ஒரு ப்ராஃபிட் வந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? But bank Nifty, fin Nifty, mid cap Nifty யில் அந்த நான் சொன்ன கண்டிஷன் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஓகே, இன்னைக்கு ஃபைனலாக Sensex two hundred twenty seven points ஹையில் க்ளோஸ் ஆயிருது. Seventy six thousand seven hundred சிக்ஸ்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty three thousand two hundred ஃபிஃப்டியில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாளைக்கு January thirty first central bank, அதாவது நம்ம Reserve Bank of India sixty thousand க்ரோருக்கு, அதாவது ஃபைவ் பில்லியன் யூஎஸ் டாலருக்கு டாலர் Rupee ஸ்வாப் ஆக்ஷன் நடக்குது. நாளைக்கு காலையில் மணி பத்தரைலேருந்து பதினோரு பதினொன்றரை மணி வரையும். இது வந்து லிக்விடிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த டாலர் Rupee வந்து ஸ்வாப் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து கோட்டக் மகேந்திரா பேங்க்லேருந்து சம் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் வந்து ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து கோட்டக் மகேந்திரா பேங்கும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆஃபர் கிடைச்சிருக்குது, அதனால அங்கே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு Tata Motors more than seven percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டேவே வந்து வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ஏடிஆரில் நான் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னேன். பட் ஏடிஆரில் ரிமூவ் பண்ணது எனக்கு ஞாபகம் இல்லாமல் சொல்லிட்டேன். ஓகேங்களா, அதுக்கு நான் சாரி சொல்லிக்கிறேன். செவன் பர்சன்ட் ஆல்மோஸ்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. பஜாஜ் ஃபினான்ஸு நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. நீங்கள் மார்னிங் ஓப்பன் ஆனது நல்லா கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் ஹையில் இருந்துச்சு. பட் க்ளோஸ் ஆனது என்னமோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஹையில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஹைலேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து லண்டனில் புல்லியன் Market பிளேயர்ஸ் அப்படின்ட்டு அவங்க வந்து சென்ட்ரல் பேங்க்ல வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதா வந்து ஒரு நியூஸ் வந்துருக்குது. ஸோ கோல்டு வந்து சென்ட்ரல் பேங்க்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது கோல்டோடைய ப்ரைஸ் வந்து இன்னமும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து SEBI வந்து ஃபின்ஃப்ளூயன்சருக்கு சம் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த யூடியூப்பில், டெலகிராமில், ட்விட்டர்லாம் வந்து பார்ப்பீங்க, எல்லாமே அவங்க சொல்லுவாங்க, இந்த Share வாங்குங்க, அந்த Share வாங்குங்க, லாங் டேர்முக்கு பை பண்ணுங்க, ஷார்ட் டேர்முக்கு பை பண்ணுங்க, இது வந்து இந்த ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறலாம் சொல்லுவாங்க. கடைசியாக வந்து இது வந்து எஜுகேஷன் பர்பஸுக்கு நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் வந்து SEBI ரிஜிஸ்டர்டு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கும் SEBI வந்து இப்போ வந்து செக் வச்சிருக்கிறாங்க. எஜுகேஷன் பர்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஸ்டாக்குமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. சார்ட், அதாவது லைவ் Market சார்ட்டை வந்து ஷோ பண்ணக்கூடாது. த்ரீ மந்த் ஓல்டு சார்ட்டை தான் வந்து ஷோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா, அதே மாதிரி ரிஜிஸ்டர்டு என்டிட்டி இவங்க யாருமே வந்து ஃபின்ஃப்ளூயன்சர் கூட என்ன சொல்றது அசோசியேட் பண்ணக்கூடாது, டைப் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான சம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து முக்கியமான ஈவெண்ட் இருக்குது. அதாவது யூஎஸ்ஏலேருந்து ஜிடிபி டேட்டா வருது. அது எத்தனை மணிக்கு வருது அப்படின்னா செவன் ஓ கிளாக் வருது. குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்க்கும்போது ப்ரீவியஸாக இருக்கிறது த்ரீ பாயிண்ட் ஒன் பர்சன்ட், இப்போ ஃபோர்காஸ்ட்டு த்ரீ பர்சன்ட். அதுக்கு முன்னாடி யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் வந்து இன்னைக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது ஈவினிங் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு. ஓகேங்களா, ப்ரீவியஸாக இருக்கிற interest rate three point one five percent. இப்போ வந்து அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. டூ பாயிண்ட் நைன் பர்சன்டாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்டு. அதாவது யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் வந்து ரேட் வந்து கட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால இப்போ யூரோப் மார்க்கெட்டும் வந்து ஹையில் தான் போயிட்டு இருக்குது. Like Germany DAX almost sixty points ஹையில் இருக்குது. ஜெர்மனி டேக்ஸ் வந்து நீங்கள் வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபிட்சி Market, இங்கிலாந்து மார்க்கெட்டும் வந்து ஹையில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சுன்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். F I S data twenty ninth ஜான்வரியே தான் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குது. எனிவே எஸ்டர்டே வந்து எஃப்ஐஸ் வந்து செல்லிங் பவர் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க two thousand five hundred crore around. அதே மாதிரி அவங்களுடைய இண்டெக்ஸ் ஃபியூச்சர்லேயும் வந்து பொசிஷன் வந்து ஸ்டார்டிங் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்துச்சு, அதுக்கப்புறம் எயிட்டி எயிட்டி டூ பர்சன்ட் இருந்துச்சு, அதுக்கடுத்து வந்து எயிட்டி பர்சன்ட் வந்துச்சு. ஸோ அவங்க பாருங்கள் ஃபைவ் பர்சன்ட் வந்து ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணாங்க டே பிஃபோர் எஸ்டர்டே வரையும். Market வந்து லோல இருந்து almost three hundred four hundred points வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு டேட்டா என்னங்கிறது நைட்டு தான் நமக்கு தெரியும். மற்றபடி வேற என்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நத்திங், எதுவும் கிடையாது. ஓகே, இப்போ இருக்கிற Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது பட்ஜெட்டுக்கு. சனிக்கிழமை அன்னைக்கு பட்ஜெட்டு. பட்ஜெட்டில் அந்த அம்மா வந்து ஆல்ரெடி வந்து நெகட்டிவ் நியூஸ் கொடுத்துட்டாங்க லாஸ்ட் பட்ஜெட்லேயே. அதுக்கே வந்து Market வந்து கேர் பண்ணாமல் Market ஏறிச்சு, அது வேற கதை. இப்போ வந்து Market டாப்லேருந்து ஆல்மோஸ்ட் டுவெல் பர்சன்ட் அரௌண்ட் வந்து டவுனில் தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸ் வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. பாசிட்டிவ் நியூஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ stockMarket டை பற்றி அவங்க கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். எனிவே இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand eight hundred ஃபிஃப்டிலேருந்து twenty two thousand nine hundred இப்போ ரீசெண்டாக வந்த லோ. ஓகேங்களா? இந்த ரீசெண்டாக வந்த லோ பிரேக் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா Market நல்லாவே இருக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இப்போ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty three thousand four hundred. இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறது இந்த லாஸ்ட் டென் டேஸோடைய ஹை. அந்த லெவல் போயிட்டு போயிட்டு தான் Nifty வந்து அடி வாங்கிட்டு இறங்குச்சு. ஓகேங்களா? இப்போ nearly twenty three thousand four hundred, அதாவது இன்னும் ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு அதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா then will move to another two hundred three hundred பாயிண்ட்ஸுக்கு resistance ஓப்பனாக இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ இருக்கிற strong resistance twenty three thousand four hundred, strong support twenty two thousand eight hundred fifty. So இந்த ரேஞ்ச் தான் இப்போ இன்றைக்கும் சாட்டர்டேவும் இருக்கிற ஒரு லெவலு. இந்த லெவலுக்கு மேலேயோ இல்லை கீழேயோ பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தர் மூவ்மெண்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். எனிவே பாசிட்டிவாக பட்ஜெட் கொடுக்கணும், நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ எல்லாமே வந்து மறுபடியும் வந்து மேலே வரணும். Nifty அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து ஹாப்பியாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். ஆஃப்டர் பட்ஜெட் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஒன் ஹவர் சார்ட் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இந்த லாஸ்ட்டு டென் டு ஃபிஃப்டீன் செஷனுடைய ஹை வந்து பார்க்கும்போது இதுதான் forty nine thousand six hundred and fifty. ஓகேங்களா? Forty nine thousand six hundred ஃபிஃப்டிங்கிறது இந்த லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸோடைய ஹையாக இருக்குது. இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணிச்சு, forty nine thousand six hundred fifty அந்த லெவல் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா then will move to fifty thousand வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது லைக் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் தான் சப்போர்ட். அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா forty nine thousand sorry forty eight thousand seven hundred fifty. So இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. Forty nine thousand six hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் பண்ணும். Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். Nifty பொறுத்தவரையும் அதாவது நான் முன்ன சொன்ன மாதிரி twenty three thousand four hundred twenty three thousand four ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இது வந்து இந்த லெவல் வந்துட்டு வந்துட்டு தான் வந்து அடி வாங்கியிருக்குது. ஸோ இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா Market வந்து நல்லாவே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Twenty three thousand seven hundred போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு க்ளோஸ் ஆகுதாங்கிறது வாட்ச் பண்ணிக்காங்க. ஒருவேளை இது கிராஸ் பண்ண முடியாமல் இங்கே வந்துட்டு மறுபடியும் அடி வாங்குது அப்படின்னா twenty three thousand one hundred ஃபிஃப்டிலேருந்து twenty three தௌசண்ட்ங்கிறது next support. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.